கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, எங்கேயும் எப்போதும் G C M gospel media உங்களோடு. சில சபைகளில் ஆராதனை வேளையின் போது அந்நிய பாஷை பேசுகிறோம் அப்படிங்கிற பேரில் நிறைய பேர் பேசுகிறாங்க. நான் கூட இந்த புத்தாண்டுக்கு ஒரு சபைக்கு ஆராதனைக்கு போயிருந்தேன். அந்த சபையில் ஆராதனை நடந்துகிட்டு இருந்துச்சு. போதகர் நல்லா தான் போதனை பண்ணிக்கிட்டு இருந்தார். திடீர்னு என்ன நினச்சாரோ தெரில, ஷபலரரரரரரரரே சிகம்பர் சிகம்பரகரம் சிகம்பரகரம் சிகம்பரகரம்னு அவர் பாட்டில் கத்த ஆரம்பிச்சார். எனக்கு என்னடா அது, ஏன் இவ்வளோ நல்லா தானே பேசிகிட்டு இருந்தார், ஏன் இது என்ன திடீர்னு இப்படி கத்துறாரு, என்னடா அது? இந்த வார்த்தைகளுக்கு யாராவது அர்த்தம் தெரிந்தால் நீங்கள் அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஆனால் வேத வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஒன்று கொரிந்தியர் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் இப்படி சொல்ல ஆரம்பித்திருக்கிறது. அந்நிய பாஷை பேசுவதுண்டானால் ஒருவர் அல்லது இருவர் அல்லது மூவர் பேச வேண்டும், அதற்கு ஒருவர் விளக்கம் கூற வேண்டும். இருபத்தி எட்டாவது வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? விளக்கம் கூற ஒருவரும் இல்லையானால் சபையில் அமைதலாய் இருக்கட்டும், தேவனுக்கும் அவர்களுக்கும் தெரியும் வண்ணம் பேச கடவன் என்று சொல்லியிருக்கிறது. அதே ஒன்று கொரிந்தியர் பதினான்கு முப்பத்தி மூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. தேவன் கலகத்தின் தேவனாயிராமல் சமாதானத்தின் தேவனாயிருக்கிறார். பரிசுத்தவான்களின் சபைகளிலும் அப்படியே இருக்கிறது. ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இப்படியாக அந்நிய பாஷை பேசுகிறோம் என்கிற பெயரில் அந்த காலத்துலேயும் அந்நிய பாஷைகள் பேசுனாங்க. ஆனால் அது பேசுகிறவங்களுக்கும் புரிஞ்சிச்சு, கேட்குறவங்களுக்கும் புரிஞ்சிச்சு. ஆனால் இப்போ பேசக்கூடிய அந்நிய பாஷைகள் யாருக்காவது புரியுதா? அதனால் என்ன பாஷை பேசுகிறீங்க அப்படிங்கிறத எல்லோருமே இங்கே நாம் சிந்திக்கணும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.